அப்பெல்லாம் வேற மாதிரி பேசுனீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க.
அது அப்படி ஆயிட்டோம்.
ஆமாங்க.
ஓ,
அது ஒரு நாங்கள் ஜாலி இங்கே வந்தால் அந்த ஒரு
போடுறோம் போடுறோம்
ஜாலிக்கு பேசுறது.
ஜாலியாக.
போடுறோம்.
ஆமாம்,
அதாவது தேர் திருவிழாவே ஒரே கொண்டாட்டம் கும்மாளமா
ஆமாங்க, அவரு
ஒரு ஜாலி வருஷத்துல அந்த
தான் இருக்கும்.
புசி பாருங்க, இப்போ காட்டுவாரு பாருங்க, சீரகத்தை காட்டு.
ஒரு
அடே அப்பா.
ஜாலியா இருக்குங்க. இப்படி போடுங்க, இப்படி போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழால குமராபாளையம் ஏரியால இருந்து புளியம்பட்டிங்கிற இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா குதிரைகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா குதிரைகள் மட்டும் இல்ல, அது போக முட்டுக்கடாயும் கொண்டாந்துருக்காங்க.
போனி அங்கே போயிருச்சா?
அண்ணா வந்து ரேக்லா ரேஸ் தலைவர்னு நினைக்கிறேன்.
இல்லாட்டி அப்படியே நின்னுக்க மாட்டேங்குது.
தலைவரா இல்ல போஸ்டிங்ல எதில் இருக்காருன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வீடியோ எடுத்திருக்கிறோம்.
டொயின் தூரம் தான் இருக்கு.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுடலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
நாங்கள் பவானி குமாரபாளையம், சிங்காரவேல் பேர்.
குமரபாளையம் சிங்காரவேலன்.
Welcome to Tamil Singam channel.
ஏற்கனவே ரேக்லா ரேஸ்ல வந்து ஏற்கனவே இருந்திருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க?
நான் ஆட்டோ ஸ்டாண்டில் தலைவராக இருக்கிறேங்க.
ஆட்டோ சங்க தலைவர்.
குதிரை நாமக்கல் மாவட்டத்துக்கு தலைவராக இருக்கேன்.
சரி சரி, குதிரை ரேஸ்க்கு தலைவருங்களா?
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து நம்ம அந்தியூர் தேர் திருவிழா பத்தி கொஞ்சம் உங்களுக்கு உங்க கருத்தை சொல்லுங்க. அது போக பார்த்தீங்கன்னா எத்தனை குதிரைகள் கொண்டாந்துருக்கீங்க, எப்படி விற்பனை விலை நிலவரம் எப்படி டீட்டெயில் சொல்லுங்க.
நான் ஒரு பதினேழு பேரை கொண்டு வந்துருக்கேன்.
பதினேழு குதிரைகள், சண்டைக்கடா குட்டி.
சண்டை கடை கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரிங்க. ஆஹ் இது தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
கருத்துன்னா இப்படி வியாபாரத்தை சொல்கிறீங்களா இல்லை வரலாறு கேட்குறீங்களா?
ஆ, வரலாறுன்னு சொன்னாலும் சரி, வியாபாரத்தை பத்தி டீட்டெயில் சொன்னாலும் சரி.
இது எங்கள் தாத்தா காலத்தில் அப்பா காலத்துலேருந்தே வந்துட்டு இருக்கிறீங்க.
சரி சரிங்க. ஆ
நாங்கள் நாட்டு குதிரைலாம் வச்சுருந்தோம் ஃபஸ்ட்டு.
சரிங்க.
இப்போ வந்து காட்டு வாடின்னு சொல்லி வாங்கியிருக்கிறோம்.
காட்டியவாடிக்கு மாறி இருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாங்க,
சரி, இப்போ ரேக்லா ரேஸ்க்கு சரி ரேஸை பொறுத்த மட்டும் நாட்டு குதிரை பெஸ்ட்டுங்களா இல்லை இந்த மாதிரி ஜாதி குதிரைகள் பெஸ்ட்டுங்களா?
நாட்டு குதிரை தான் ஆகுங்க. இதெல்லாம் கோயில் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி இதுக்கு ஆகும்.
நாட்டு குதிரைகள் தான். ஆ, இந்த மாதிரி இதுக்கு தான் ரைடிங் போகிறதுக்கு, அதாவது ஷோக்கு தான் மெயினாக அதிகமாக யூஸ் ஆகுது.
ரைடிங் போகிறதுக்கு. ஆமாம், ஷோ தான் மெயினு.
சரி சரிங்க.
ரைடிங் ஆகும்.
ரைடிங்க்கு ஆகும். சரி ஓகே. அப்படியே டீட்டெயில் நாட்டு குதிரை மட்டும்தான்.
ரேக்லா ரேஸுன்னு பார்த்தா நாட்டு குதிரை மட்டும்தான்.
ஆனால் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அது கம்மியாக வரும்.
இதில் அதிகங்க செலவு நாட்டு குதிரையில்.
மெயின்டைன் நாட்டு குதிரை இல்லைங்களா?
ஆமாம், இதில் செலவு கம்மி.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
என்னென்ன மாதிரி ஃபீடெல்லாம் கொடுப்பீங்கண்ணா நாட்டு குதிரைக்கு?
எதுக்குங்க? நாட்டுக்குதிரை கொள்ளு, பேரிச்சம்பழம்,
ம்
மத்தியானம் கோதுமை, கேரட்டு, கத்திரிக்காய், எல்லா வகையான தீனி கொடுக்கும்.
சரிங்க. ஆ, எல்லாமே கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
விலையா?
ஆ ஃபஸ்ட்டு இந்த முட்டுக்கடை என்ன சேல்ஸுங்களா இல்லை ஷோக்குங்களா?
ஆ, சேல்ஸ்.
சேல்ஸு. பொட்டுக்குட்டி எட்டாயிரம் குட்டிங்களா?
ஆமாம்,
என்ன ரேட்னா வருவார் இவர்?
இது இருபத்தஞ்சி ரூபா சொல்லுங்க.
இருபத்தி அஞ்சு.
ம்,
ஏதாச்சும் ஷோக்கு இது வின் அடிச்சிருக்காருங்களா?
இன்னும் இது கலக்கலைங்க,
பழக்கம் இருக்குங்களா?
ரெடியாக இருக்கு.
ரெடியாக இருக்கு. அது ஈடு பழக்கியிருக்கீங்க.
ஆ,
இறக்கணும்னா ஆள் களம் காணுவார்.
காணுவார்.
சரி, என்ன பேருன்னு வச்சிருக்கீங்க இவருக்கு?
இவருங்களா? ராமு.
ராமு. சரி சரிங்க. பல்லுனா இன்னும் பல் போடல.
இன்னும் பல்பு இல்லை.
ஒன்றரை வருஷம் குட்டி இருக்குங்களா?
ஆ
சரிங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இதுலயே சண்டை கடா குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம் உங்ககிட்ட.
ஆ அதான் இருக்கு பாருங்க அங்கே.
அந்த ரெண்டு வச்சிருக்காங்க. எல்லாமே எட்டயபுரம் குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம்.
பார்த்து பார்த்து. எட்டயபுரம் பொட்டு குட்டி இப்போதான் வாங்கினீங்க.
அது இப்போ தான் வாங்கினேன், மதுரையிலேருந்து வந்துருச்சு.
சரி சரி. மதுரையில இருந்து செம்பொட்டு கரும்பொட்டு ரெண்டு வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேணுனாலே புடிச்சு தருவீங்க.
ஆ வாங்கிக்கலாம்.
இது எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குங்களா?
இது ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாசமான குட்டி.
ம்
சரி சரிங்க. சரி விடுங்க விடுங்க, அதை அது மேயருக்கு போறக்க ஆரம்பிச்சிரு.
ஆமாம்.
சரி ஓகே, நான் அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ
ஃபர்ஸ்ட் எதுல இருந்து போலாங்க?
இது டான்ஸ் ஆடு நல்லா.
ஓ, நாட்டிய குதிரை.
ஆமாம்.
இது என்ன பல்லு, என்ன ரேட்டு வருதுங்க? என்ன பத்து சுழி சுத்தம்.
இது நாலு பல்லு பத்து சொல்லி சுத்தம்.
என்ன பிரீட்ல சேருங்க?
ஒன்னே ஒன்னே முக்கால் லட்ச ரூபா சொல்லுங்க.
ஒன்னே முக்கால். கண்ணு வெள்ளி கண்ணாட்டு இருக்குங்க ரெண்டுமே.
ரெண்டு கண்ணு வெள்ளிக்கண்ணு.
ஜெயமங்கலத்துலயும் சேர்த்தலாம்.
ம்
ஒன்னே முக்கால் சொல்றீங்க.
ஆமாம்.
சுழி இல்லைன்னா பத்து சுழி சுத்தம்.
பத்து சொல்லி சுத்தம். ராஜா சொல்லியோட இருக்கு.
ராஜா சுழியோடு இருக்கு. அது போக வண்டி பழக்கமெல்லாம் இருக்குங்களா?
அதுவும் ராஜா சொல்லி ரைடிங் போகும், வண்டியில் பழகலை.
ரைடிங் போகும். சரி சரிங்க. அது போக அடுத்து இன்னொன்று, அது நொக்கரானுங்களா?
அதுவும் நொக்கரா. அதுவும் நாலு பல்லு பத்து சுழி சுத்தம்.
நொக்கரான் தான். ஆ, நாலு பல்லு பத்து சுழி சுத்தத்தோடு இருக்கு.
அதுவும்
இது ரேட்னா ரெண்டே கால்.
அது ரெண்டே கால் ரூபா சொல்லுங்க.
அதுக்கு இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இது சைஸ் கொஞ்சம் கம்மி, அது நல்லா சைஸ் கூட.
ஆ, நல்லா அது நெட்டு போக்கா இருக்கா? இது எத்தனை பல் போட்டிருக்குங்க?
நாலு பல்லு.
நாலு பல் தரத்தில் இருக்கு.
ம்
சரி சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆமாம்
அடுத்து அங்க இருக்கிறது அவர் என்ன பஞ்சகல்யாணிங்களா?
ஆமாம்.
கத்திவாரிலேயே பஞ்சகல்யாணி.
ம் இது நாலு பல்லு.
இது நாலு பல் தரத்தில் தான் இருக்கு.
ம் இது சுழி சுத்தம் ஒன்பது.
ஒன்பது சுழி சுத்தம், நாலு பல் தரத்தில் இருக்குது.
ஆமாம்.
இதோட விற்பனை விலைனா
இது ஒரு ரூபா சொல்லிடு.
ஒரு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. வண்டி பழக்கம் சவாரி பழக்கம் ஏதாச்சும் இருக்குங்களா?
எல்லாமே பண்ணும். வண்டி ரைடிங்கு டான்ஸ் கிடையாது.
எல்லாமே பண்ணுவோம். ஆ, வே வேலை தெரிஞ்ச குதிரை.
ஆ
ஓ, பிரச்சனை இல்லை. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து
இது வந்து இங்கே வந்து வாங்கினேன் நாட்டுக்குறை,
நாட்டு குதிரை.
மைசூர்காரன் வாங்கினது.
ஆ
இது வந்து ஆச்சாரின்னு சொல்லிட்டு மைசூர்ல நம்ம தம்பி இருக்கிறான், அவன் வாங்கி கொடுப்பாங்களாம்.
சரிங்க.
இது அது
அது இதுவுமாங்களா?
இது இங்கே வாங்கினதுதான்.
சரி சரிங்க. இது என்ன நேரத்தில் சரிங்க?
இது கருப்பு.
கருப்பு.
ஆ நாற்பத்தி ஓராயிரத்துக்கு வண்டி பழக்கமே எல்லாம் வாங்கியிருக்கேன்.
வண்டி பழக்கமே இல்லை, ஆனால் நாற்பத்தோரு ரூபாய்க்கு கலருக்கோசரமே வாங்கியிருப்பீங்களாட்டிருக்கு.
நாற்பத்தோராயிரம் ரூபா. ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே இது என்ன ரேட் வருங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்.
முப்பத்தி அஞ்சு. பெண் குதிரைங்களா ஆண் குதிரையா?
ஆண் கூரை எல்லாமே.
எல்லாமே ஆண் குதிரை தான்.
அதில் பெண் குரல் அங்கே இருக்கு.
அதெல்லாம் அங்கே இருக்கு.
இது எல்லாமே நம்மளுதான்.
சரிங்க. அப்படியே அதுனா
இதுங்களா?
ம்
இது எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
எழுபது ரூபா.
ம்
ஆண் குதிரை. இது என்ன சிந்து கிராஸ் மாதிரி இருக்குங்க இல்லை ஒரிஜினல் நாட்டு குதிரை தானுங்களா?
இல்லை நாட்டுக்கூரை, நாட்டுக்கூரை, சுத்தமான நாட்டுக்கூரை.
கொஞ்சம் நல்ல உடல்வாக ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், மைசூர்லேருந்து வந்திருக்கு.
மைசூர் பிரீடு. சரி சரிங்க. இதோட விலைங்க எழுபது ரூபா.
அதான் எழுபது ரூபாய்க்கு வாங்கிச்சு. இதெல்லாம் மூணுமே வாங்கினது.
இந்த மூணுமே வாங்கின குதிரை.
ஆமாம்.
சரி சரிங்க.
இதெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த குதிரைனா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்தது டெல்லி.
டெல்லி
ம்
லைனேஜுங்களா இல்லை
புரியலையா?
பிரீடு? என்ன பிரீடுண்ணா?
இது காட்டுவாடி.
காட்டுவாடி. காட்டுவாடி. பல்லு எத்தனை பல்லுண்ணா தரத்தில் இருக்கு?
இது பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு.
இது வண்டி ரைடிங் எல்லாமே போகும்.
எல்லா பழக்கமும் இருக்கு.
ம் ஆமாம், சுழி சுத்தம்.
தொழில் தெரிஞ்ச குதிரை. சுழி இல்லைண்ணா? சுழி சுத்தம், எந்த கோளாறும் கிடையாது.
ஆஹா, அதெல்லாம்
சரி ஓகே. அப்படியே இந்த குதிரையும் பார்த்துடலாங்க.
இது நேர்கால் வரல.
நேர்கால் வெள்ளை.
ம்
இது விலைங்க
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எழுபத்தி அஞ்சு. சுழியெல்லாம் எத்தனை சுழி சுத்தம் இருக்குண்ணா?
ஒம்பது.
ஒன்பது சுழி சுத்தம். சரி ஓகேண்ணா.
அந்த குட்டி ஒம்பது சொல்லி சுத்தம், அது ஒம்பது சொல்லி சுத்தம்.
இதெல்லாமே பெண் குதிரைங்களா?
இது அது பெண் குட்டி, இது ஆண் குட்டி.
ஓ, இது பெண்ணு, அது ஆணு. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ம் இது மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாசம் ஆன குட்டி. என்ன விலை வருங்க?
ம் அது குட்டி தாய்.
என்ன விலைண்ணா வருது?
இது பாஞ்சு ரூபா சொல்லுது, அது இருபது ரூபா சொல்லுது.
ஓ ஆ ஒன்று பாஞ்சு, ஒன்று இருபது. அப்படியே அந்த குட்டி பா இது வந்து தாயும் குட்டியும் கொண்டாந்துருக்காங்க. சமன்ல சேருங்களா?
கல்டா.
கல்டா.
ம் அது அப்ளக்கு.
புளியம்பூ கல்டாங்களா?
ம்
புளியம்பூ கல்டால சேருமா இல்லை சிவப்பு கல்டா?
ஆமாம், சிவப்பு கல்டாமா.
இது வந்து குட்டி அதே கலர் தான்.
குட்டி அதே கலர் தான்.
குட்டி என்ன பெண் குட்டிங்களா ஆண் குட்டிங்களா?
ஆண் குட்டி சுழி சுத்தம்.
ஆண் குட்டி, சுழி சுத்தம்.
ம்
என்ன விலைண்ணா வரும்?
இது ரெண்டு சேர்த்து முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. வாங்கின ரேட் சொல்றீங்க, நீங்க விற்கிற ரேட் என்ன இருக்குங்க?
நாங்கள் விற்கிறது லாபம் வந்தால் கொடுப்போம்.
லாபம் வந்தா அது போக ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைச்சா கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம்
சரி ஓகே. அது போக அந்த அப்ளாக் உங்களுங்களா?
ஆமாம்.
அப்ளாக் அது ஜம்முன்னு இருக்கு.
ம் அது இருபத்தஞ்சி ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
அது என்ன ரேட்னா வரும் அப்ளாக்கு? இருபத்தி அஞ்சு.
ஆமாம்,
பல்லுங்க
வாய்ஸ் வந்துருச்சு, சுழி சுத்தம்.
வாய் சேர்ந்துருச்சு, சுழி சுத்தமானது.
ம் ஆமாம் ஆமாம்
தொழில் தெரிஞ்சு குதிரைங்களா? தொழில் தெரிஞ்ச குதிரை தான். அப்ளாக்கு பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இருபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது நம்மளுதான்.
பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி குமேத்துங்களா?
இது நாசி
நாசி. நாசியில சேர்ற பெண் குதிரை.
கொட்டக்கூரை.
இது என்ன விலைன்னா வரும்?
இது நாற்பது ரூபா சொல்லிட்டு இருக்கு.
நாற்பது ரூபா சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாம்.
இது சுழியெல்லாம் எத்தனை சுழிண்ணா? ஓ ஓ கொடை மேல் கொடைங்களா?
ஆ
நெத்தி சு சுட்டியோட இருக்கு.
ஆமாம்.
பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. இதுக்கு பழக்கம் இருக்குங்களா? தொழில் பழக்கம்?
ஆ வண்டியில் அருமையாக போகும்.
வண்டியில ஜம்முன்னு போகும்.
ஆ
ஏன்னா மெயின் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வண்டிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, வண்டிக்கு விவசாயத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக வண்டியில் ஓட்டிட்டு இருந்து போகிறோம், வாடகை ஓட்டிட்டு இருந்து போகிறோம்.
சரி ஓகேண்ணா.
ஆ பையன் கும்பகோணம். ஆமாம், இங்கே குதிரை வாங்க வந்திருக்காரு.
கும்பகோணங்களா? குதிரை வாங்கறதுக்கு.
ஆமாங்க,
நீங்க எப்படி ரேக்ல ஓட்டுறக்கா இல்ல?
ரேக்கெலாம் ஓட்டுறதுதாங்க. குட்டி வாங்கி பழகி நாங்களாம் ஓட்டுறது.
ஆ அப்பெல்லாம் வேற மாதிரி பேசுனீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க.
அது அப்படி ஆயிட்டோம்.
ஆமாம்,
ஓ,
அது ஒரு நாங்கள் ஜாலி இங்கே வந்தால் அது ஒரு
போடுறோம் போடுறோம்
ஜாலிக்கு பேசுறது.
ஜாலியாக இருக்கும்.
போடுறோம்.
ஆமாம், எங்களுக்கு ஒரு ஜாலி
அதாவது தேர் திருவிழாவே ஒரே கொண்டாட்டம் கும்மாளமா தான் இருக்கும்.
ஆமா, அவரு புசி பாருங்க, இப்போ காட்டு பாருங்க, சீரகத்தை காட்டு.
வருஷத்துல இந்த ஒரு
அடே அப்பா.
ஜாலியா இருக்குங்க.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட்னா வரும்?
இது இருபது ரூபா சொல்லுது.
இருபது ரூபா ரேஞ்ச் வரும். சரி ஓகே. அது போக தட்டா வண்டி எல்லாம் வச்சிருக்கீங்க,
ஆ, புது வண்டி தான்.
அதுவும் புது வண்டி அங்க இருக்கிறது.
அந்த வண்டி நம்மளுதான்.
அது போக இங்க இருக்கிற வண்டி கோயம்புத்தூர்காரங்களா?
இது பசங்களுக்கு கோயம்புத்தூர்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி வண்டி வேணும்னா இல்ல தட்டான் வண்டி இல்லைன்னா குதிரைகள் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பா கூப்பிடலாம்.
இப்போ ரேக்லா பழக்கம், சரி ரேஸ் பழக்கம் இருக்கிற குதிரைகள் அந்த மாதிரி வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ கண்டிப்பா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நானூத்தி இருபது எழுபத்தி ரெண்டு ஐநூத்தி மூணு.
ம் சரி ஓகேங்க. பேருங்க?
சிங்காரவேல்,
சிங்காரவேலன், புளியம்பட்டி. சரி ஓகே.
குமாரபாளையம்.
என்ன?
குமாரபாளையம் பவானி.
குமாரபாளையம், பவானி. ஆ புளியம்பட்டின்னு போட்டிருக்குங்க.
அது ஃப்ரெண்டு அடிச்சாங்க, அது அப்படி போட்டுருக்காங்க.
ஓ அது சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பக்கம் தான், ஒரு கிலோமீட்டர் தான். நன்றி நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.